இவனுங்களுக்கு இதை பேச என்ன யோக்கியதை இருக்குன்னு கேட்குறான். சீமானுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? அதாவது மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க, அல்லது இந்தி திணிப்பை கொண்டு வராங்க, இந்தியை கொண்டு வராங்க, கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பேச இந்த ஆளுக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு நான் கேட்குறான். இந்த ஆள் ஆட்சிக்கு வந்தால் நான் இதெல்லாம் செய்வேன்னு சொல்லியிருக்காருல்ல, அதில் மும்மொழி கொள்கை தான் கொண்டு வந்து வச்சிருக்கானுங்க. இவனுங்க என்ன சொல்கிறாங்கன்னு வச்சுக்கியான், பாஜக சங்கிங்க, அவனுங்க வந்து நான் இந்திய மொழி ஏதாவது மூணாவது மொழியை ஒரு மொழியை கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காங்களா? இவனுங்க நாம் தமிழ் கும்பல்னா அதை மாதிரி வச்சிருக்கானுங்க, நான் உலக மொழியை ஏதாவது ஒரு மொழியை மூணாவது மொழியை கொண்டு வருவேன்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. ரெண்டு எதுக்கு வழி போடணும்னா ஹிந்தியை கொண்டு வரதுக்கு தான் வழி போடும், அதுக்கான வேலை தான் இது. இவனுங்க தான் பெரிய சங்கிய, நாம் தமிழ் கும்பல் இருக்கானுங்கல்ல, அவங்க பாஜகவோட இவனுங்க தான் மெயின் சங்கி இந்த விஷயத்தில் பார்த்துங்க. அதை எழுதி வச்சுட்டு யோக்கியாவா மாதிரி வந்து பொதுவெளியில் வந்து இவர் பேசுறாரு, நீ வந்து இந்தி இங்கே வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாடு ரெண்டா போயிடும் அப்படிங்கிறாரு. என்னடா பித்தலாட்டா, நீனே ஆட்சிக்கு வந்தால் நான் மும்மொழி கொள்கை தான் கொண்டு வர போறான்னு பேசி வச்சிருக்க, எழுதி வச்சிருக்கிற. எவனா நாம் தமிழ் கட்சிக்காரனை பொதுவெளியில் வந்து பேச சொல்லுங்க, இல்லை அப்படிலாம் எழுதலன்னு சொல்ல சொல்லுங்களாம், வக்கு இருந்தால் சொல்ல சொல்லுங்க, பேசுறாங்களா வாழ்க்கையே வந்து நம்மள்ட்ட பேச சொல்லுங்களா நான் ஒரு பயலை. அவனுக்கு இணையதளத்தில் இன்னும் இருக்கு. இன்னைக்கு வந்து கரடியே காரி திப்பி இருக்கு. இந்த சம்பவத்தை குறித்து பேசி கரடியே காரி திப்பி இருக்கு. அதான் Annamalai யே காரி திப்பி இருக்கு. கரடி இருக்குல்ல, Annamalai கரடி, அதுவே வந்து இந்த சீமான காரி திப்பி இருக்கு. அதான் நடந்திருக்கு இன்னைக்கு இந்த சம்பவத்தை குறித்து பேசியிருக்காப்புல. அதாவது உள்ள வந்து எழுதி வச்சுக்கிறது ஒன்று, வெளியில வந்து பேசுறது ஒன்று. ஏன்னா ஆர்எஸ்எஸ் கோட்பாடு அப்படியே பொதுவெளியில் வந்து பேச முடியாது. நம்ம கொள்கையாக எழுதி வச்சுப்போம், நாங்கள் அதை பேச மாட்டோம். வெளியில வந்து பேசினா இங்கே அடி விடுன்னு தெரியும் பார்த்துங்க, Seeman சங்கிக்கு தெரியும், அதனால் பேசாது பார்த்துங்க, உள்ள மட்டும் எழுதி வச்சுக்கும். இது மட்டும் இல்லை, இந்த கோமியம் குடிக்கிற கான்செப்ட் இருக்குல்ல, இதுவும் இருக்குது சீமானோட நாம் தமிழோட கொள்கை கோட்பாட்டில் இதுவும் இருக்குது. அப்புறம் என்ன, இஸ்லாமியரை சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கணும், அதை எடுத்துட்டாங்க. அதை ஆரம்பத்தில் எழுதி வச்சாங்களா, அதை எடுத்துட்டாங்க. இது மாதிரி இன்னும் பல விஷயம் இருக்குது பார்த்துங்க. அதாவது வந்து Bjp என்ன வேலை செய்யுதோ அதை தமிழ் படுத்துகிற வேலை தான் அவங்களுக்கு. அதாவது அங்கே வந்து அவங்க வந்து ராமரை தூக்குனா அவர் வந்து முருகனை தூக்கிடுவார், அதாவது தமிழ் படுத்திடுவார். இந்துத்துவ கோட்பாடே தமிழ் படுத்துகிற வேலை தான் அண்ணன் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காப்புல. அதுக்கு உதாரணம் தான் அந்த கோமியம் குடிக்கிற மாற்று. கோமியம் குடிக்கிறது வந்து இந்த சித்தாவோட கனெக்ட் பண்ணிட்டு கோமியம் குடிக்குது. கோமியம் குடிக்கிறது எதில் எழுதி வச்சிருக்காங்க பாருங்களா, இயற்கை விவசாயம், அதுக்குள்ள உரத்தில் போயிட்டு கோமியம் குடிக்கிறத பற்றி எழுதிருக்கானோ. ஏண்டா பஞ்சகாவியா பற்றி நீ எழுதலாம், பிரச்சனை கிடையாது. அதை உரமாக்குறத பற்றி எழுதலாம் நீ, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் உரத்தில் போயிட்டு நீ எது குடிக்கிறத பற்றி எழுதுற, நான் கேட்குறேன். எதுக்கு எழுதணும்? அப்போ நீ உன்னோட நோக்கம் என்ன? அப்பா அவன் மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்கிறாங்களா, அதை வந்து நீ தமிழ் படுத்துற, அதுக்கு தான் வந்து நீ வந்து இயற்கை விவசாயம் உரம் அதில் போய் பயன்படுத்துற. என்ன சொல்கிற அதுலேயும் கோமியத்தை குடிக்க சொல்கிற நீ, அதை பதப்படுத்தி விற்க சொல்கிற நீ, இல்லை என்ன ஒரு தத்துவம், அருமையான தத்துவம். இதில் கொள்கை என்ன? எங்கள் கொட்டாப்புளி என்ன பானுங்க, எங்களை மாதிரி எவனாவது கொள்கை கொட்டாப்புளி அரசியல் பேச முடியுமா எவனாவதுங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு கேள்வி கேட்பானுங்க. இதுதான் உங்கள் கொள்கை கொட்டாப்புளிலாம், தெரியுதுங்களா? இப்போ இவனு பித்தலாட்டக்கார பயிலுவாங்கிறானா.